ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் சொர்க்கம்னா என்னங்கிறத அழகா சொன்னார். ஒரு சின்ன கதையில சொல்றார். சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான கதை சொல்றார். வேற ஒண்ணும் இல்லை. ஒரு நாள் சிவபெருமான் என்ன பண்றாரு, நரகத்துக்கு போறார். நரகத்தில் உள்ளவங்களை எல்லாம் கூப்பிட்டாரு, எல்லாம் இங்க வாங்க. என்னடா சிவபெருமான் நம்மளெல்லாம் கூப்பிடுறாரு, என்ன விஷயம்ட்டு, என்ன சுவாமி அப்படின்ட்டு வந்து எல்லாம் கும்பிட்டான். இந்த பார், இந்த அண்டா ஆயிரம் அண்டா இங்க வச்சிருக்கேன். இந்த ஆயிரம் அண்டாவிலையும் சக்கரை பொங்கல் இருக்கு, நெய்யை ஊத்தி பிரமாதமா செஞ்சிருக்கு சக்கரை பொங்கல். இது நீங்க எல்லாரும் சாப்பிடலாம், எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. சரி சாமி அப்படின்னா எடுத்து சாப்பிடலாம். ஒரே ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? என்னன்னா கையை மடக்காம சாப்பிடணும்னு. கையை மடக்காம சாப்பிடணும். நரகத்துல உள்ள ஒருத்தன் கேட்டான், நரகவாசி, அது எப்படிங்க கையை மடக்காம சா சாப்பிடணும்டா, அவ்வளவுதான், முடிஞ்சா சாப்பிடு, இல்லைன்னு சும்மா இரு அப்படின்ட்டு சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, சொர்க்கத்துக்கு போயிட்டார். சொர்க்கத்துல போய் அங்க ஒரு ஆயிரக்கணக்கான அண்டாக்களை சக்கரை பொங்கலையும் வெண்பொங்கல் அது இதெல்லாம் வச்சார். இதை வச்சிருக்கேன், இது எல்லாத்தையும் நீங்களும் சாப்பிடலாம், எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க அப்படின்னார். சரி அப்படின்னா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா, ஒரு நிபந்தனை தான். என்னங்க நிபந்தனைன்னா, கையை மடக்காம சாப்பிடணும், கைய மடக்காம சாப்பிடணும்னு. சரி சரி போங்கட்டான். சரி சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறோம். சாயந்தரம் வருவேன், சாயந்தரத்துக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பாத்திரமெல்லாம் சுத்தமா இருக்கணும்ட்டு போயிட்டார். சாயந்தரம் இங்க இருந்து போனார், நரகத்துக்கு போனார். நரகவாசிகளே இங்க வாங்க, எங்க எல்லாரையும் காணும், என்ன அண்டாவுல எல்லாம் சாப்பாடு அப்படியே இருக்கு, ஏன் நீங்க எல்லாம் சாப்பிடலையா, உங்களுக்கு பசி இல்லை, இல்ல சக்கரை பொங்கல் பிடிக்காதா, ஏன் நீங்க சாப்பிடல, இல்ல என்ன இனிப்பு நீரா, ஏன்டா சாப்பிடல அப்படின்னு கேட்டார். அவன்லாம் வந்து சொன்னான், என்னையா எங்களை கொண்டாந்து நரகத்துல போட்டு கஷ்டப்படுத்துறது பத்தாதுன்னு நெய்யை சொட்ட சொட்ட சக்கரை பொங்கலை ஆயிரக்கணக்கான அண்டாக்கள்ல கொண்டு வந்து நிறைய வச்சுவிட்டு கையை மடக்காம திருடான்னு பார்த்து பார்த்து நாக்களை எச்சி ஊத்தி ஊத்தி நாக்கெல்லாம் வறண்டு போச்சியா, ஏன் இப்படி அநியாயம் பண்ற அப்படின்னு சிவபெருமான்கிட்ட சண்டைக்கு வந்தான் ஓயிலார். சிவபெருமான் சொன்னாரு, உங்களுக்கு கொடுத்த மாதிரியே தான் சொர்க்கத்தில் இருக்கிற சொர்க்கவாசிகளுக்கும் அண்டாவை கொண்டு போய் சக்கரை பொங்கல் வச்சிருக்கேன், அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம், நீங்களும் என் கூட வாங்க, கொஞ்சம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சொர்க்கத்துக்கு விசிட் வாங்கன்ட்டு கூப்பிட்டார். எல்லாரும் சொர்க்கத்துக்கு போறா. போய் பார்த்தா அண்டா பூரா காலி.
அண்டா பூரா காலியா இருக்கு. நரகவாசிகள் சொன்னா பாத்தீங்களா, சொர்க்கவாசினா ரொம்ப வசதியானவன் சொன்னீங்களே, தின்னுட்டு உட்காந்துருக்கானு பாருங்க. கையை மடக்கி மடக்கி தின்னு தின்னுட்டு தின்னுடுவோண்டா, என்னதான் பண்றாரு பாப்போமே நினைச்சு தின்னுருக்கான். நாங்க நாங்க பாருங்க யோக்கியமா சாப்பிட முடியலன்ட்டு சும்மா உட்கார்ந்தோம். எப்படி சாப்பிட்டீங்க? நான் தான் கையை மடக்காம சாப்பிடணும்னு சொன்னேனே. ஆமா சொன்னீங்க, அப்புறம் எப்படி சாப்பிட்டீங்க? கையை மடக்காம எப்படி சாப்பிட முடியும், எப்படி சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். இப்போ அவன் சொன்னான், அது வேற ஒன்றும் இல்லை சாமி, நான் எடுத்து அவனுக்கு ஊட்டினேன், அவன் எடுத்து எனக்கு ஊட்டினான், நாங்கள் எல்லாருமா சாப்பிட்டோம். சிவபெருமான் சொன்னார், பார்த்தீங்களாடா இந்த புத்தி உங்களுக்கு வரலையே, நீ எடுத்து அப்படியே கையை மடக்காமலே அவன் வாயில ஊட்டலாம், அவன் எடுத்து கையை மடக்காமலே அவன் வாயில ஊற்றலாம், இப்படி எல்லாரும் ஊட்டிருக்கலாம், எல்லாரும் சாப்பிட்டுருக்கலாம். ஒவ்வொருத்தனும் இன்னொருக்கு உதவி இன்னொருத்தனுக்கு உதவி செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் பசி தீர்ந்து இப்ப சௌகரியமா இருக்கலாம். ஆனா பாருங்க, நீங்க என்ன பண்ணிவிட்டீங்க, அவன் அவனும் தான் திங்கணும்னு நினைச்சு இருந்ததுனால எவனுமே சாப்பிட முடியல, சும்மா உட்காந்துருக்கீங்க. அவனும் பாருங்க, ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு ஊட்டி விட்டான், எல்லாருமே சாப்பிட்டான். பிறர் இன்னொருவருக்கு உதவி செய்தால், ஒருத்தர் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா அவங்களுக்கு இன்னொருத்தர் உதவி செய்வாங்க. அப்போ உதவி நடந்துகிட்டே இருக்கும். அவன் ஏன் சொர்க்கத்துல இருக்கான்னு தெரிஞ்சுதா உங்களுக்கு? பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்கள் இருப்பதனாலே அது சொர்க்கம். தான் மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருந்ததனாலே இது நரகம். அப்ப நரகம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன தெரிஞ்சு போச்சா? நரகம்னா தன்னை பத்தியே தன்னலத்தோடு வாழ்கிறவர்கள் இருக்கிற இடம் நரகம். பொது நலத்தோடு வாழ்கிறவர்கள் இருக்கிற இடம் சொர்க்கம்.